Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ தேர்ட் ப்ரோமோவில் நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒரு கேப்புக்காக அப்படியே எல்லாரும் சேர்ந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த டாஸ்க் என்ன, அதோட ரூல்ஸ் என்ன அப்படின்றத பார்ப்போம். பட் அதுக்கு முன்னாடி இந்த டாஸ்க்கை படிக்கிறதுக்கு பிக் பாஸ் கூப்பிட்டது யார் அப்படின்னா நம்ம திவாகர் அவர்களை. ஸோ திவாகர் ஒரு படித்த மேதாவி, ஏன் தகுதி தராதர பார்த்து தான் நான் பழகுவேன், நான் படித்த படிப்பு என் கண் முன்னாடி வந்து நிற்கிது அப்படின்னு எவ்வளவோ பேசுகிற மனுஷனுக்கு ஹேட் அப்படின்றது படித்து என்னன்றது புரியல. ஏன்னா பிக் பாஸ் கிட்டே கேட்டார், சார் படித்தேன் சார், இந்த கேம் புரிஞ்சிருச்சு, இந்த ஹேட்னா மட்டும் என்ன சார் அப்படின்போது அந்த மனுஷன் ஹேட்னா தொப்பிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் அவருக்கு புரியவும் இல்லை. ஸோ திவாகருக்கு ரூல் புக் படிச்சும் அந்த கேம் புரியல. அப்புறம் பிக் பாஸே அவ்வளோ பொறுமையாக, சார் எங்கேருந்து சார் உங்களுக்கு இவ்வளோ பொறுமை வருதுன்ற மாதிரி இருக்குது, திவாகருக்கு புரியாத விஷயத்தை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார். ஓகே, இந்த கேம் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஸோ நடுவில் ஒரு ஹேட்டு தொப்பி இருக்கும். ரெண்டு அணியிலேருந்து, இப்போ பிக் பாஸ் டீம்லேருந்து ஒரு நபர், சூப்பர் டிலக்ஸ் வீட்டிலேருந்து ஒரு நபர், ரெண்டு டீம்லேருந்தும் ஒரு மெம்பர் வரணும். அதாவது மொத்தம் மூன்று ரவுண்டு நடக்கும். முதல் ரவுண்டில் ஒரு ஒரு நபர், ரெண்டு டீம்லேருந்தும் ஒரு நபர் வராங்க. வந்து ரெண்டு பேரும் வந்துட்டு அந்த ஒரு கேப்பை எடுக்கிறதுக்கு போகிறாங்க. ஸோ யாராவது ஒரு டீம், இப்போ சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கிற எஃப்ஜே வந்து அந்த கேப்பை எடுத்துட்டார் அப்படின்னா அவர் அவரோட பிளாட்ஃபார்முக்கு போய் தான் அந்த கேப்பை அவரோட தலையில் போடணும். அப்படி போட்டுட்டாங்கன்னா இவங்க எஃப்ஜே அது சூப்பர் டீலக்ஸ் டீமுக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கும். அண்ட் இதை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க அந்த கேப்பை எடுத்துகிட்டு போகிறாங்க இல்லையா, ஒரு டீம் கேப்பை எடுத்துகிட்டு போகும்போது ஆப்பனண்ட் டீம் அவங்க கிட்ட இருந்து அதை பறிக்க முயற்சி பண்ணலாம். அப்படி பறித்து எடுத்துகிட்டு போய் அவங்க பிளாட்ஃபார்மில் நின்று போட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு பாயிண்ட். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருந்த எஃப்ஜே அண்டு பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற பார்வதி ரெண்டு பேரும் தான் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் போக போகிறாங்க. முதல்ல அந்த கேப்பை வந்து எஃப்ஜே எடுத்துட்டு அவர் அவரோட பிளாட்ஃபார்முக்காக ஓடிட்டு இருக்கிறாரு. பட் அந்த நேரம் பார்வதி ஓடி வந்து எஃப்ஜே கிட்ட இருந்து பிடுங்கி அந்த கேப்பை எடுத்துட்டு போய் தன்னோட பிளாட்ஃபார்மில் நின்று அந்த கேப்பை போட்டுட்டாங்கன்னா அவங்க டீமுக்கு ஒரு பாயிண்ட். அடுத்ததாக செகண்ட் ரவுண்ட். செகண்ட் ரவுண்டில் எப்படி அப்படின்னா, செகண்ட் ரவுண்டில் ஒவ்வொரு டீம்ல இருந்தும் ரெண்டு ரெண்டு மெம்பர்ஸ் வரணும். சூப்பர் டீலக்ஸ் வீட்டிலேருந்து ரெண்டு பேர் வருவாங்க, பிக் பாஸ் வீட்டிலேருந்து ரெண்டு பேர் வருவாங்க. அதே மாதிரி ஒரு கேப் வச்சுருப்பாங்க. அந்த கேப்பை இந்த டீம்லேருந்து ஒருத்தர் யாராவது எடுப்பாங்க. இப்போ சு பிக் பாஸ் வீட்டிலேருந்து ஒருத்தர் எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு அவங்க ரெண்டு பேருமே ஓடி போய் யாராவது ஒருத்தர் அந்த பிளாட்ஃபார்மில் நின்று கேப்பை போடலாம். அண்ட் இப்போ நம்ம ரெண்டு பேர் இருக்கிறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த கேப்பை அவங்க பாஸ் பண்ணிக்கலாம். ஃபார் அன் எக்ஸாம்பிள், இப்போ பிக் பாஸ் வீட்டில் இருந்து ரெண்டு பேர் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அவங்க அந்த கேப்பை எடுத்துட்டாங்க. எடுத்த உடனே சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்காரங்க துரத்திட்டு வராங்க அப்படின்னா கையில் ஒருத்தர் வச்சிருக்க கேப்பை இன்னொருத்தருக்கு பாஸ் பண்ணலாம், தூக்கி போடலாம், எப்படியாவது போடலாம். ரெண்டு பேருக்குள்ள அந்த கேப்பை எப்படியாவது எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், த்ரோ பண்ணிக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணி அவங்களோட பிளாட்ஃபார்மில் கொண்டு போய் அவங்க அந்த கேப்பை போட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு பாயிண்ட். அண்ட் மூணாவது ரவுண்டில் பார்த்தோம் அப்படின்னா மூணு மூணு பேர் வருவாங்க.
சூப்பர் டீலக்ஸ் வீட்டிலேருந்து மூணு பேர் வருவாங்க, பிக் பாஸ் வீட்டிலேருந்து மூணு பேர் வருவாங்க. ஸோ மறுபடியும் ஒரே கேப்பு தான் நடுவில் இருக்கும். ரெண்டு டீமும், அதாவது இந்த சைட்லேருந்து மூணு பேர், அந்த சைட்லேருந்து மூணு பேர் அந்த கேப்பை எடுக்கிறதுக்கு போவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்காரங்க அந்த கேப்பை எடுத்துட்டாங்க அப்படின்னா பிக் பாஸ் வீட்டுக்காரங்க அவங்கள போய் துரத்தி சேஸ் பண்ணி அந்த கேப்பை எடுக்க முடியுதா அப்படின்னு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்காரங்க என்ன பண்ணுவாங்க, தன்கிட்ட இருக்க கேப்பை தான் டீமுக்குள்ளேயே வந்து பாஸ் பண்ணி எப்படியாவது யாராவது ஒருத்தராவது கொண்டு போய் அவங்களோட சைடில் சூப்பர் டீலக்ஸ் வீட்டு சைடில் அந்த பிளாட்ஃபார்மில் கொண்டு போய் நின்று அந்த கேப்பை போட்டுட்டாங்கன்னா எந்த டீம் அந்த பிளாட்ஃபார்மில் எடுத்துகிட்டு போய் அந்த கேப்பை போடுறாங்களோ அவங்களுக்கு தான் பாயிண்ட். பட் இன் பிட்வீனில் ஆப்போனண்ட் வந்துட்டு அவங்கள பிடிச்சி தடுத்து எடுத்து எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம் அந்த கேப்பை. ஸோ சும்மா வந்து ஹேட் எடுத்துகிட்டு போனால் நல்லா இருக்குமா? ஸோ ஆப்போனண்ட் கூட சண்டை போட்டு அவங்க கிட்டேருந்து சேஸ் பண்ணியாவது இல்லை எப்படியோ நம்ம தப்பிச்சாவது நம்ம சைடில் ஜெயிக்க வைக்கணும். இன்றைக்கி இந்த டாஸ்கில் வந்து பிக் பாஸ் வீடு தான் ஜெயிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் நேற்றே ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்தது. ஸோ பாப்போம், டெஃபினட்டாக இதில் பயங்கரமான ஒரு சுவாரஸ்யம் இருக்கும். சும்மா கேப்பை எடுத்துகிட்டு போகிறது மேட்ரு இல்லை, அந்த எடுத்துகிட்டு போகிறவங்கள துரத்திட்டு போய் அடித்து பிடிச்சி அந்த ஹேட்டை வாங்குவாங்க இல்லையா, அப்போ தான் வேற லெவல் சம்பவம் இருக்கும், நிறைய சண்டைகள் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ what ever, இப்போ தான் வந்து டாஸ்க்கை படிச்சுட்டு இருக்காங்க. இவனுங்களுக்குலாம் ஒரு டாஸ்க்கை ஒரு நேரம் படித்தாலே புரியாது, அதை நாலு நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. லைவ்ல இப்போ தான் போயிட்டுருக்கு. ஸோ பாப்போம் அந்த கேம் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் அதில் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.